நேபாளிலே நடந்த விடயங்களை இந்த அரசாங்கம் மனதிலே வைத்திருக்க வேண்டும். பிலிப்பீன்ஸே தற்பொழுது நடக்கிற விடயத்தை இந்த அரசாங்கம் மனதிலே வைத்திருக்க வேண்டும். Facebookலே ஹாஹா ரியாக்ட் போடுற ஆக்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். தாங்கள் ஏதோ தங்களை அசைக்க முடியாதவர்கள் என்ற ஒரு பெரிய ஒரு ஈகோ, பெரிய ஈகோயிலே பெரிய மமதையிலே இருக்கிறார்கள். அதை அப்படியெல்லாம் செய்யலாது. எக்ஸாமோ நத்திங் இப்படிதான் சொன்னார். என்னோட எக்ஸாமோ நத்திங், செய்யறா செய்யுங்க, இல்லாட்டி விட்டு போட்டு போங்க. பொறுப்பில்லாத பதிலாக இருந்தது. இதுவே கடந்த செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி முன்பாக இருந்திருந்தால் gotabaya rajapaksa அவர்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும் பொழுதும் இவ்வாறு தான் மமதியில் இருந்தார். ஒரு 20-25 பேர் இருக்கிறாங்க, இதை நாங்கள் பெரிதளவில் கணக்கில் எடுக்க வேண்டியதில்லைன்னு சொன்னார்கள். 20-25 கடைசியில் 2 லட்சம் 20 லட்சமாக மாறியது. கடந்த காலத்திலே தேசிய மக்கள் சக்தி JVPயை சேர்ந்தவர்கள் சொன்னார்கள், பாராளுமன்றத்தை முடக்க வேண்டும் என்றெல்லாம் சொன்னார்கள். அரகலே போராட்டம் காலப்பகுதியிலே நான் இஞ்சிருக்கிற சகோதரருக்கு அப்படியெல்லாம் முடக்க சொல்லல. ஆனால்
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
இன்று கொழும்பு புறக்கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் தொடர்ச்சியாக 13 நாட்களாக ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபடுறார்கள். அவருடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேணும் என்றது அவருடைய கோரிக்கை மாத்திரமல்ல, என்னுடைய கோரிக்கை, எங்களுடைய கட்சியினுடைய கோரிக்கை, எங்களுடைய மக்களுடைய கோரிக்கையும் அதுவாக தான் இருக்கின்றது. ஏனென்றால் இங்கே சமூகம் அளித்திருக்கும் ஒவ்வொரு சகோதரரும் ஒரு குடும்பத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர்கள். நாட்டிலே நாடு முழுவதும் இருந்து அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் பல சேவைகளை இந்த மக்களுக்காக வழங்கியிருக்கிறார்கள், மாணவர்களுக்காக. அந்த அடிப்படையிலே இவருடைய கோரிக்கை ஒரு நியாயமான கோரிக்கை. 5 வருடங்களாக பாடசாலைகளிலே ஆசிரியர்களாக கடமை புரிந்தவர்கள் எங்களுக்கு ஆசிரியர் நியமனத்தை வழங்க வேண்டும் என்றதை கேட்கிறார்கள். இதனை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தேர்தலுக்கு முன்பாக இவர்களுக்கு அவருடைய, அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆட்சி காலம் வந்தால் ஒரு மிக குறைந்த காலப்பகுதிக்குள்ளே நாங்கள் இந்த நியமனங்களை வழங்குவோம் என்றெல்லாம் என்னுடைய காது கட்டத்தக்கதாக தேசிய மக்கள் சக்தியினுடைய பிரதிநிதிகள் கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக, உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்பாக சொல்லி இவர்களை பயன்படுத்தினார்கள். இன்று 13வது நாளாக இவர்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டும் கூட இதுவரைக்கும் இவங்களுக்கான நான் அறிந்த வகையிலே அரசு தரப்பால் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதை கூட நான் அவதானிக்கவில்லை. கல்வி அமைச்சர் அதே போல எங்களுடைய நாட்டினுடைய கௌரவ பிரதமர் அவர்களை இந்த விடயம் சம்பந்தமாக எங்களுடைய நாயக்கன் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருந்து எங்களுடைய இந்த அபிவிருத்தி உத்தியோகஸ்தருடைய ஒரு பிரதிநிதியாக சகோதரர் அவர்கள் என்னை அனிலன் அவர்கள் என்னை பல தடவைகள் என்னுடைய அலுவலகத்தை வந்து சந்தித்து நான் நினைக்கிறேன் பல நேரம் எங்களுடன் கலந்துரையாடி இந்த விடயம் சம்பந்தமாக பேசுமாறு என்னிடம் கோரிக்கை முன்வைத்திருந்தார். அவருடைய கோரிக்கை கிணங்க நான் கௌரவ பிரதமர் அவர்களை இந்த விடயம் சம்பந்தமாக நான் நினைக்கிறேன் 3 தடவைகள் பாராளுமன்ற வளாகத்தில் நான் சந்திச்சிருக்கிறேன். கடந்த ஒரு வருடமாக அவர் கௌரவ பிரதமர் அவர்கள் என்னிடம் சொன்ன விடயம், நீதிமன்றத்தை வழக்கு இருக்கின்றது, சப்ஜுடிஸுக்குள்ளே வரும், இதை பற்றி நான் பேச முடியாது, இதுதான் சொல்லப்பட்ட விடயம். தற்பொழுது நீதிமன்றத்தினூடாக ஒரு தீர்ப்பொன்று வழங்கி இருக்கிறதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. கௌரவ நீதிவான் அவர்களை நீதிமன்றத்தை நாங்கள் மதிக்கின்றோம். நீதவான் அவருடைய அந்த தீர்ப்புகள் எதுவாக இருந்தாலும் கூட அந்த கௌரவ நீதிமன்றத்துக்கு மதிப்பளிக்கும் வகையாக அரசாங்கம் அதை உள்வாங்கி இந்த அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களுக்கான நீதியை வழங்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இவர்கள் கேட்கிறது ஒரு நியாயமான ஒரு விடயம். இந்த விடயத்துக்கு தடையாக இருப்பவர் நான் அறிந்த வகையிலே பிரதமர் அவர்களையும் விட கல்வி அமைச்சினுடைய பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங் அவர்கள் இந்த விடயத்திலே விடாப்புடியாக இருக்கின்றார் என்றதை அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் நான் பிரதமர் அவர்களை சந்தித்த நாட்களிலே கல்வி அமைச்சருடைய பிரதி அமைச்சர் அவர்களையும் இந்த விடயம் சம்பந்தமாக சந்தித்திருந்தேன். அவர் மிக தெளிவாக சொல்லியிருந்தார், அதை அப்படியெல்லாம் செய்யலாது, எக்ஸாமோ நத்திங் அப்படிதான் சொன்னார் என்னிடம். எக்ஸாமோ நத்திங், செய்யறா செய்யுங்க, இல்லாட்டி விட்டு போட்டு போங்கண்டு. பொறுப்பில்லாத பதிலாக இருந்தது. இதுவே கடந்த செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி முன்பாக இருந்திருந்தால் நான் நினைக்கிறேன் அவர்கள் தான் இன்று முன்வரிசையில் இருந்திருப்பார்கள். அவர்கள் இந்த முன்வரிசை, நாங்கள் ஜனநாயக வழியிலே இந்த போராட்டங்களில் ஈடுபடுறோம். கடந்த காலங் பகுதியிலே ஒரு அமைதியான முறையிலே நடந்த அரகல போராட்டத்தை கூட குழப்பியதாக குற்றச்சாட்டுகள் அவர்களுக்கு தான் முன்வைக்கப்படுகின்றது. அந்த வகையிலே கல்வி அமைச்சருடைய பிரதி அமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பதில்களை வழங்கக்கூடாது. நான் சிங்கள ஊடகங்கள் சிங்களத்திலே சொன்னது போல இலங்கை அரசு நினைக்கக்கூடாது, தாங்கள் ஏதோ எவராலையும் தாங்கள் அசைக்க முடியாது என்றெல்லாம் நினைக்கக்கூடாது. நாட்டினுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு தான் நாட்டுடைய மக்கள் வாக்களித்த. நான் நினைக்கிறேன் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிலேயுமே தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்கவில்லை. மாகாண சபை தேர்தல் நடந்தாலும் வாக்களிக்க போறது இல்லை, அது வேற விடயம். ஆனால் நாட்டிலே பல பகுதிகளிலே ஜனாதிபதி அவர்களை நம்பி மக்கள் வாக்களித்தார்கள். அது வெறும் ஜனாதிபதி அவர்களை நம்பி வாக்களித்தார்களே தவிர இந்த அமைச்சர் மேலே இந்த சில்லற பாட்டியை நம்பி மக்கள் வாக்களிக்கல. ஜனாதிபதிக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. உடனடியாக இந்த விடயத்திலே தலையீட்டு செய்து இந்த அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வை, நியாயமான ஒரு தீர்வை, இவர்கள் செய்த சேவையை மதித்து இவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு தீர்வினை உடனடியாக வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் ஒரு ஒரு தாங்கள் ஏதோ தங்களை அசைக்க முடியாதவர்கள் என்ற ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு ஈகோ, பெரிய ஈகோயிலே பெரிய மமதையிலே இருக்கிறார்கள். ஆனால் நேபாளிலே நடந்த விடயங்களை இந்த அரசாங்கம் மனதிலே வைத்திருக்க வேண்டும். பிலிப்பீன்ஸே தற்பொழுது நடக்கிற விடயத்தை இந்த அரசாங்கம் மனதிலே வைத்திருக்க வேண்டும். Facebookலே ஹாஹா ரியாக்ட் போடுற ஆக்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். இதே அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைக்கு நடந்திருக்கிற பிரச்சனை நாளைக்கு எல்லா துறைக்கும் நடக்கும். நாங்கள் எங்களுக்கு பிரச்சனைண்டா மட்டும்தான், அதாவது எங்களுக்கு வந்தா ரத்தம் மற்றவர் வந்தால் தக்காளி சட்னிலாம் இருக்கக்கூடாது. இது ஒரு மக்களுடைய, அதாவது இங்கே வந்திருக்கிற அனைவரும் ஒரு குடும்பத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர்கள். அவர்களுடைய நியாயமான கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இந்த அரசாங்கம் உடனடியாக இவர்களுக்கான ஒரு நியாயமான தீர்ப்பை வழங்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் இந்த போராட்டங்கள் இன்று 13வது நாளாக மட்டக்களப்பு திருவண்ணாமலையிலிருந்து சுழற்சி முறையிலே வருகை தருகிறவர்கள் இன்றைய மட்டக்களப்பு திருவண்ணாமலையிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். இந்த அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் அனைவரும் ஒரே நாள் இணைந்தால் கொழும்பு புறைக்கோட்டை மாத்திரமல்ல, கொழும்பு நகரமே முடங்கும். அப்ப gotabaya rajapaksa அவர்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும் பொழுதும் இவ்வாறு தான் மமதியில் இருந்தார். நான் ஒரு நேரம் பேசும் பொழுது சொன்னார், ஓ 20ක් 25ක් විතර ඉන්න ඕක ගණන් ගන්න ඕනේ என்று சிங்கள, அதாவது ஒரு 20-25 பேர் இருக்கிறாங்க, இதை நாங்கள் பெரிதளவில் கணக்கில் எடுக்க வேண்டியதில்லைன்னு சொன்னார்கள். 20-25 கடைசியில் 2 லட்சம் 20 லட்சமாக மாறியது. இன்றைக்கு அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் இந்த கவனிப்பு போராட்டத்தில் ஈடுபடுறார்கள். இன்னும் பலர் பல கோரிக்கைகளுக்காக தயாராக இருக்கிறார்கள். எங்களுக்கு எந்த காலப்பகுதியிலையும் அரசாங்கத்தை குழப்ப வேண்டும், அரசாங்கத்தை வீட்டனுப்ப வேண்டும் அப்படியான எண்ணங்கள் இல்லை. 3ல் 2 பெரும்பான்மை உள்ள அரசாங்கத்தை வைத்து தீர்த்து கொள்ளக்கூடிய பிரச்சனையை நாங்கள் தீர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் எங்களுடைய அபிலாசை. நாங்கள் குழம்பிய குட்டையிலே மீன் பிடிக்க வரல, என்ன சசி, நாங்கள் வருகை தந்திருக்கிறது இந்த மக்களுக்கான, இந்த அபிவிருத்தி உத்தியோகத்திற்கான நீதி கிடைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் தான் இவர்கள் வந்திருக்கிறார்கள். என்னுடைய மாவட்டம், என்னுடைய மாகாணத்தை பிரதித்துவப்படுத்துகிற என்னுடைய அன்பு சகோதரர்கள் சகோதரிகள் வருகை தந்திருக்கும் பொழுது அவர்களுக்கு ஆதரவாக வருகை தர வேண்டும் என்றதுக்காக இன்று நானும் கொழும்பு புகையிரத நிலையத்துக்கு முன்பாக வருகை தந்திருக்கிறேன். இந்த போராட்டத்துக்கான, இந்த மக்களுக்கான சரியான நீதி கிடைக்காவிட்டால் அடுத்தடுத்து போராட்டங்கள் வெடிக்கும். நானும் சில ஆலோசனைகள் வழங்கியிருக்கிறேன். அடுத்த 4 நாட்களாக செவ்வாய்க்கிழமை இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் பாராளுமன்ற அமர்வுகள் வருவது. மக்கள் பிரதிநிதிகள் பாராளுமன்றத்துக்கு போக வேண்டும், வர வேண்டும். கடந்த காலத்திலே தேசிய மக்கள் சக்தி JVPயை சேர்ந்தவர்கள் சொன்னார்கள், பாராளுமன்றத்தை முடக்க வேண்டும் என்றெல்லாம் சொன்னார்கள். அரகலே போராட்டம் காலப்பகுதியிலே நான் இஞ்சிருக்கிற சகோதரருக்கு அப்படியெல்லாம் முடக்க சொல்லல. ஆனால் இந்த போராட்டத்தினுடைய கவனத்தை பாராளுமன்றம் வரையும் கொண்டு போறதுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பம் அடுத்த 4 நாட்களுக்குள்ள இருக்கின்றது.
அதனை நீங்கள் கருத்திலே எடுத்து இது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கணும். நானும் நாளைய தினம் என்னுடைய பாராளுமன்ற உரையிலே இல்லாவிட்டால் பாராளுமன்ற உரைக்கு முன்பாக கேள்வி பதில் நேரத்திலேயும் இந்த விடயம் சம்பந்தமாக இந்த இளைஞர்களுக்காக இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தருக்காக பேசுவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என்பதையும் சொல்லி ஊடகங்களுக்கு கை கடுக்கும் என்ற காரணத்தினால் இத்தோடு என்னுடைய இந்த கருத்தை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி.